ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக சென்னையில், அதாவது சென்னையில் பரவலாக தமிழகத்திலே குழந்தை கடத்தல் வந்து இந்த மாதிரி ஆள்கள் வந்ததாகவும் ஒரு சில பிள்ளைகளை தூக்கிட்டு போகிறதாகவும் ஒரு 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 3-4 வீடியோஸ் வந்து ரொம்ப வைரலாக இருந்தது. அப்புறம் வந்து அது ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது காவல்துறை அவங்க சைட்ல இருந்து, இல்லை இது வந்து ப்ராங்க் வீடியோ அப்படின்னாங்க. அப்புறம் சொன்னாங்க இல்லை இது வந்து சும்மா எங்கேயோ நடந்ததை எடுத்து இங்கே போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வதந்தியோ எதுவோங்க. பசங்களை வந்து சேஃபாக அனுப்புங்க. சேஃபாக வேனில் ஆட்டோவில் போகிற பிள்ளைங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஆட்டோவில் கூட ஒரு சில நேரத்தில் பிள்ளைங்க அந்த ஆட்டோக்காரங்க என்ன பண்ணுறாங்க, வந்து நிறுத்துறாங்க. இந்த குழந்தை வரதுக்குள்ளே மற்ற பிள்ளைங்க ஏறிட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து தான் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கவனிக்கிறது இல்லை. ஏன்னா என்னோட இதில் என் பசங்களை நான் கூப்பிட்டு போகும்போது நானே பார்த்துருக்கேன், என்னம்மா ஏன் போகல, இல்லை ஆண்டி ஆட்டோக்கார அங்கிள் போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் நாங்கள் யாராவது நடந்து போகிறவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டுக்கிட்ட விடுவோம். அது மாதிரி இருக்கும். இன்னும் தூரமாக இருக்க பிள்ளைங்களாம் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். அது மாதிரி வேனில் வந்து வேனும் ஓகே, வேனை ஸ்கூல் வேனை பொறுத்த வரைக்கும் கொண்டு போய் வீட்டு வாசலில் தான் விடுவாங்க. ஆனால் எல்லாராலையுமே வேன் ஃபீஸ் கொடுத்து அவ்வளோ பண்ண முடியல இல்லைங்க. அதனால மோஸ்ட்லி கையில் பிடிச்சி கூப்பிட்டு போயிடுறாங்க. வண்டியில் கூப்பிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த சைக்கிளில் பிள்ளைங்க போயிடுறாங்க. முடிஞ்சளவு பிள்ளைங்களுக்கு சொல்லி வைங்க. யாரும் வந்து ஏதாவது தேவையில்லாமல் ஏதாவது கேட்டாலோ இல்லை ஏதாவது பேசி கொடுத்தாலோ எந்த மாதிரி அவங்கள அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, எந்த இடத்துல யாராவது வந்து உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க, இல்லை உங்கள் அப்பாவை எனக்கு தெரியும்னு சொன்னால் எங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்க நம்பரை கரெக்டாகவே சொன்னாலும் சரி, இது எங்கள் அப்பா நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஒரு பர்டிகுலர் நம்பர் கொடுத்து வச்சுருக்கேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம காவல்துறையில் வந்து குழந்தைங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நம்பரு. ஸோ அந்த நம்பர் சொல்லியிருக்கேன் என் பசங்கள்கிட்ட. நம்ம பிள்ளைங்க ஒரு வேளை சொல்லும் போது அவங்க உஷாராகி கூட போகலாம். இல்லை அதையும் மீறி பண்ணும்போது நான் சொல்லியிருக்கிறது வந்து, நீங்கள் வர்ற வழியில் எந்த வழியாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் கடையோ வீடோ அப்பார்ட்மெண்ட்டு இருந்தாலும் சரி, யாராவது வந்து உங்களை யாராவது ஏதாவது இது பண்ணும்போது அங்கேருந்து பக்கத்தில் இருக்க வீட்டுக்குள்ளே ஓடிடு, இல்லை அப்பார்ட்மெண்ட்டு இல்லை கடை ஏதாவது ஒரு இடத்துல ஓடிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கத்த சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல இருந்து நல்லா சவுண்டாக கத்தணும், என்ன வாயில் வருதோ அதை கத்து. அப்போ அவங்க மேலே ஒரு இந்த ஒரு என்ன ஒரு சவுண்டு கேட்குது, யாருப்பா நீ அப்படின்னு சொன்னா, மோஸ்ட்லி வெளியில் போகிறவங்க டக்குன்னு பைக்கில் போகிறவங்களோட நின்றுவாங்க, ஏன் கத்துது அந்த பாப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால குழந்தைங்களுக்கு வந்து அந்த மாதிரி சொல்லி கொடுத்தோன்னா அது ஒரு இதுதான். நான் மோஸ்ட்லி என் பிள்ளைகளுக்கு அதான் சொல்லுவேன், எந்த இடத்துலனாலும் நல்லா கத்துங்க. சவுண்டாக கத்தும்போது நம்ம மேலே கவனம் திரும்பும், ஏன் இந்த பையன் கத்துறான், ஏன் இந்த பொண்ணு கத்துது அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு எந்த இடத்துலையுமே சரி, மோஸ்ட்லி மாஸ்க் வந்து இல்லை, இப்போ எங்கேயுமே யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. மாஸ்க் இல்லாமல் அது ஒரு இன்னொரு ஒரு விதமாக ஒரு இது அது பசங்களாம் கூட தலையில் மாட்டியிருப்பாங்க பார்த்துருங்க, இந்த ஹெல்மெட் போடுறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு யாராவது நம்ம கிட்ட உங்க கிட்ட யாராவது வண்டியில் பைக்கில் நெருங்கி வந்தாலோ இல்லை அவங்கள்ட்ட பேச வந்தாலோ நிற்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருக்கேன் என் பிள்ளைங்கள்ட்ட. அதே மாதிரி யாராவது தண்ணி வச்சிருக்கியாப்பா, ஏதாவது உன்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கூட பேச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். என் பையனுக்கு லாஸ்ட் வீக் நடந்த ஒன்று, ஒருத்தர் பைக்கில் போயிருக்காரு, கீழே விழுந்துட்டுருக்காரு. கீழே விழுந்து தண்ணி என் பையன் அவங்கள்ட்ட இருந்து தண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அது காலையில் டைமாக இருந்ததால் அந்த இடத்துல ஆளுங்க போயிட்டு வந்திருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்காரே சொல்லியிருக்காரு, தம்பி இப்போ வந்து அவர் வந்து அங்கிள் வந்து நிஜமாவே விழுந்தாரு. அதனால நீங்க பாக்குறீங்க. ஆனா எல்லாருமே இதே மாதிரி இருக்க மாட்டாங்க. சப்போஸ் வேற யாராவது இது மாதிரி விழுந்து இந்த சரௌண்டிங் யாருமே இல்லாம நீங்களும் அவங்க மட்டும் இருந்தா நீங்க கிட்டக்க போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் கூட சொன்னேன், இல்லடா பாவம்ல கீழே விழுந்து அடிபட்டுரும். இல்லம்மா, ஒரு சில பேர் நம்ம கவனத்தை ஈர்க்கிறதுக்காக கீழே விழுற மாதிரி விழுவாங்களாம், நம்ம பக்கத்துல போனதுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிவிட்டி மாறின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அங்கிள் சொன்னாங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காவல்துறை சைட்லேருந்து நம்மளுக்கு நிறைய சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய சோஷியல் மீடியாலாம் சொல்றாங்க, பிள்ளைங்களை இந்த மாதிரி கவனமா அனுப்புங்க, இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த குட் டச் பேட் டச் சொல்லி கொடுத்தோம். இப்போ வந்து பிள்ளைங்க வந்து அவங்கள எப்படி அவங்க இது பண்ணிக்கிறது, எல்லா குழந்தையுமே கராத்தே கத்துக்கிறது இல்லை, எல்லா குழந்தைங்களுமே சிலம்பம் கத்துக்கிறது இல்லை. அதனால நம்ம மைண்ட் வைஸா நம்ம பிள்ளைங்களை ஸ்ட்ராங் ஆக்கி என்னென்ன உங்களால அட்வைஸ் கொடுக்க முடியுமோ அதை சொல்லி எப்படி ஒருத்தவங்க அவாய்ட் பண்றது அப்படின்றது மட்டும் கொஞ்சம் நான் தெளிவா சொல்லி கொடுங்க. கேங்கா எங்க போனாலும் கொஞ்சம் அதே இப்ப எங்க தெருவில் ஒரு 5 பிள்ளைங்க வருவாங்க, 5 பிள்ளைங்க ஒன்னாதான் வருவாங்க, ஒன்னாதான் போவாங்க. அந்த மாதிரி இது பண்ண பாருங்க. ஒரு சில பிள்ளைங்க வண்டியில வேகமா போவாங்க சைக்கிள்ல, அந்த மாதிரி வேண்டான்னு உங்க குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்க. நான் என் பிள்ளைங்களே சொல்லியிருக்கேன், தனியா போகாதீங்க, எல்லாரும் கூட்டமா போங்க, கூட்டமா வாங்க. அவங்களோட ரிலேஷன்ஸை யாராவது வழியில பார்த்து பேசினாலும் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு அங்கிள் நாங்க போகணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். எந்த இடத்துல எங்கேயும் நிற்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவு பெற்றோரை நீங்களும் உங்க பிள்ளைங்களுக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி கொடுங்க. சைக்கிளில் போகிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப அதிகமாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னா சைக்கிளில் போகிற பிள்ளைங்க தான் ரொம்ப ஸ்பீடாக சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போவாங்க. சரி இவங்க கேட்குறவங்க சொல்லிட்டு நம்ம சைக்கிளில் தானே போகிறோம் சீக்கிரம் போகிறோம் நின்று பேசுவாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எவ்வளோ தூரம் நம்ம சைட்லேருந்து நம்ம எவ்வளோ பிள்ளைங்களுக்கு சொல்கிறோமோ பிள்ளைங்க அதை இன்னொரு பசங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பற்றி சொல்லி பயமுறுத்தாதீங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்க எப்படி வெளியில அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. அதை சொல்லி பயமுறுத்திட்டீங்கன்னா குழந்தைங்க ஒரு இது பயத்திலேயே போவாங்க, ஐயோ இவங்களா இருக்குமா, ஏன்னா பார்க்குற எல்லாரையும் பார்த்தாலுமே ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரி சொல்லாம எந்த விதத்துல சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது, நம்ம இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க எங்கே இருந்தாலும் சரி, சென்னைன்னு இல்லை, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி. ஸோ நம்ம பிள்ளைங்கள நம்மளும் அதை காவல்துறை சொல்றாங்க, அதே நேரத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்றது நான் டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க பிள்ளைங்க. ஸோ எவ்வளோ தூரம் பிள்ளைங்களுக்கு எந்த வகையில சொல்றீங்களோ அதை சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.